கோவை மயில்மார்க்கு சம்பா ரவை நிறுவனத்தின் பங்குதாரர்கள் பொன்முருகன், பாலசுப்ரமணியம், செந்தில்குமார் உள்ளிட்டோர் கோவை மாநகர போலீஸ் கமிஷனரை சந்தித்து புகார் மனு அளித்தனர். அந்த புகார் மனுவில் கோவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் வன்னியராஜன் அண்ட் சன்ஸ் நிறுவனத்தில் மயில்மார்க் பிராண்ட் பெயரில் உணவுப் பொருட்கள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த அறுபது வருடங்களுக்கு மேலாக மூன்று தலைமுறைகளாக பருப்பு வகைகள், சம்பா ரவை, சேமியா உள்ளிட்ட பல்வேறு உணவுப் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்து வருகிறோம். கடந்த சில மாதங்களாக எங்களது தயாரிப்புகளில் விவசாயிகள் பயன்படுத்தும் பூச்சிக்கொல்லி மருந்துகள், வேதிப்பொருட்கள் கலப்படம் செய்திருப்பதாக ஆதாரமே இல்லாத தவறான தகவல்களை சிலர் பரப்பி வருகின்றனர். கோவையைச் சேர்ந்த ரவிகாந்த் என்பவர் தவறான தகவல்களின் அடிப்படையில் எங்கள் நிறுவனத்தின் மீது அவதூறு பரப்பி வருகிறார். குறிப்பாக கடந்த சில நாட்களாக வேறு சில சேனல்களில் இருந்து எடுக்கப்பட்ட வீடியோக்களை வைத்து எங்களது நிறுவன தயாரிப்புகளை சேர்த்து பொய்யான தகவல்களை சிலர் பரப்பி வருகின்றனர். எங்களது உணவுப் பொருட்கள் அனைத்தும் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் தரம் பரிசோதிக்கப்படுகிறது. மக்களிடம் இந்த தகவல்கள் ஒருவித பயத்தை உருவாக்கி வருகிறது. எங்களது நிறுவன தயாரிப்புகள் குறித்தும் அவதூறு பரப்பும் விதமாக தகவல்களை கோவையில் புதிதாக துவக்கியுள்ள ஒரு நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் பரப்பி வருகிறார்கள் என்பது குறித்த புகார் அளித்துள்ளோம். இந்த தகவல்களை பரப்பிய நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். எங்களது நிறுவன தயாரிப்புகள் எந்தவித கலப்படமும் இல்லாதது. நாங்கள் தினமும் அந்த உணவை தான் சாப்பிட்டு வருகிறோம். கடந்த அறுபது ஆண்டுகளில் எங்களது நிறுவனம் மீது எந்த ஒரு புகாரும் கிடையாது. உணவு பாதுகாப்புத்துறை உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்களது தயாரிப்பில் தரம் குறித்து நன்கு தெரியும் என்றும் தெரிவித்தனர்.
நான் அறுபது வருட பாரம்பரியமிக்க மயில் மார்க் கம்பெனியின் நிறுவனத்தின் உரிமையாளர்கள் பொன்முருகன், பாலசுப்ரமணியம், செந்தில்குமார். இப்போது சமீபத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வைரல், போலியான ஒரு வைரல் வாட்ஸ்அப்பில் எங்களை பற்றி ஒரு முகம் தெரியாத நபர் வந்து வதந்தியை பரப்பிகிட்ருக்காங்க. அது சம்பந்தமாக நம்ம கோவை காவல் கமிஷனர் அவர்கிட்ட ஒரு மனு கொடுக்குறதுக்காக இன்றைக்கி வந்திருக்கோம். இது மக்களுக்குள்ள ஒரு அச்சத்தை உருவாக்குற மாதிரி இந்த ஒரு தவறான ஒரு செய்தியை பரவிட்டு இருக்காங்க. முகம் தெரியாத நபர், அதை வந்து மக்கள் நம்பிடக்கூடாது. அதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் இப்போ கமிஷனர்கிட்ட கொடுத்துருக்கோம். அதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் சொல்லியிருக்கோம்.
அவரும் உறுதியளிச்சிருக்கிறார்.
அவரும் எங்கள்கிட்ட இதை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. விசாரிக்கிறதுக்கு இன்றைக்கி முடிவு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன மாதிரி வைரல்னா என்ன மாதிரி என்ன அவதூறு அவங்க பரப்புறாங்க?
அதாவது ஒரு
அதாவது விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து வயலில் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
பூச்சிக்கொல்லி மருந்து.
அந்த மருந்தை வந்து தயாரிக்கிற உணவுப் பொருளை கலப்படம் செய்கிறோன்னு சொல்லி ஆதாரமே இல்லாமல் ஒரு போலியான வதந்தியை பரப்பி மக்கள் மனசில் ஒரு பயத்தை உண்டாக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கான ஆதாரங்களை வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து உணவு பாதுகாப்பு துறையில் எல்லாமே வந்து பரிசோதனை பண்ணி எல்லா பேட்சும் ஒவ்வொரு பேட்சும் நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பர்டிகுலராக நான் சாப்பிடுவேன் டெய்லி டெய்லி நான் சாப்பிட்டுருக்கேன்.
உணவு பாதுகாப்பு
அதுக்கு ரெக்கார்டு, வீடியோ ரெக்கார்டு எல்லாமே வச்சுருக்கேன். நீங்களாவது வந்து வீட்டில் வந்து எல்லா தாளித்து எல்லாம் அதெல்லாம் செய்வாங்க. நாங்கள் வந்து அப்படி கிடையாது, ராவாக எடுத்து சாப்பிட்டு இதை டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ஆதாரமே இல்லாமல் எங் எங்களோட நிறுவனத்தின் மேலே இவ்வளோ பெரிய ஒரு பொய்யான ஒரு தகவலை இன்றைக்கி இது வைரலாக பரவிட்டுருக்கு. ஒரு நெகட்டிவ் நியூஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பரவிட்டுருக்கு. மக்கள் வந்து நெகட்டிவ் நியூஸ்னால் உடனே வந்து இது பண்ணுறாங்க இல்லையா?
இது மக்களை வந்து அச்சப்படுத்திடக்கூட கூடாதுங்கிறக்காக தான்
அச்சப்படுத்தக்கூடாது முதல்ல. ஏன்னா அறுபது வருட பாரம்பரியத்தை வந்து யாராலும் அப்படி அப்படி அவ்வளோ சீக்கிரத்தில் ஏமா
ஒரு புதிய நிறுவனம் தொடங்குறாங்க, வர்றாங்க.
ஒரு புதுசாக ஒரு நிறுவனம் வருது, உள்ளே வர்றாங்க இப்போது.
அவங்களோட அது தெரியல. அது
பேர் சொல்ல விரும்பலை.
அதை அதை அதைத்தான் வந்து காவல்துறையார்கிட்ட இன்றைக்கி சொல்லியிருக்கோம்.
அது
அது ஒரு காம்படிஷன், வியாபாரத்தில் காம்படிஷன் இருக்கலாம் இல்லையா?
ஆமாம், காம்படிட்டர் காம்படிட்டர்
அதுக்கு வந்து இப்படி ஒரு கீழ்த்தரமான ஒரு செயல் இது முறையல்ல இல்லை.
இது ஒரு சரியான முறையில்லை. ம் எங்களோட கம்பெனியை பொறுத்த வரைக்கும்
சார், அவங்க மேலே
எங்க
ரொம்ப பாரம்பரியமானது.
சார் அவங்க மேலே எதுவும் மா மான நஷ்ட ஈடு வழக்கு ஏதாவது
ஆமாம், இப்போ தொடர கட்டாயம் தொடர போகிறோம்.
கட்டாயமாக கட்டாயமாக இது மறுபடியும்
போட்டுட்டீங்களா?
போய்
மறுபடியும் பரப்பப்பட்டிருக்க அந்த பரப்பப்பட்ட நபர் மேலே கட்டாயமாக ஒரு இது எடுக்கணும், கேஸ் எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம்.
மானம் போட்டிருக்கோங்க போட்டிருக்கோங்க. அது ரிட் ஆஃப் மெமரண்டம் வந்து பிப்ரவரி ஃபஸ்ட் வீக் வருதுங்க.
இல்லை, அவர் பின்னணியில் வேற யாராவது வச்சுக்கலாம், தனி மனிதா வேற ஏதாவது நிறுவனம் செயல்படுதா?
இல்லை, இப்போதைக்கு நாங்கள் அந்த தனிநபர் மேலே தான் போட்டிருக்கோம்.
ம் இல்லை, அவர் பின்னணி என்னன்னு கேட்குறேன்.
ஆ
அவர் பின்னணி யாராவது
அவர் பின்னணி என்னங்கிறத இனிமேல் தான் நம்ம வந்து இது பண்ண வேண்டியதாக இருக்குது.
அவர் நிறுவனம் ஒரு பிரபல நிறுவனம் சார்ந்தவராக இருக்கு.
பிரபல நிறுவன நிறுவனத்தின் பேர் வருது
அதுக்காக தான் இந்த கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்கோம்.
ஓகே
ம்
சார். மக்களுக்கு வந்து அரு அச்சப்பட தேவையில்லை.
மக்கள் வந்து அச்சப்பட தேவையே கிடையாது.
அந்த மாதிரி ஒரு
அறுபது வருஷமாக எந்த விதமான கலப்படமும் கிடையாது. எந்த விதமான எங்கள் மேலே, எங்கள் நிறுவனத்தின் தயாரிப்புகள் மேலே எந்த வித குற்ற நடவடிக்கையும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. அது வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு எல்லா கமிஷனர் மிஸ்டர் லால் வரைக்கும் எங்களுடைய ப தரத்தை பற்றி நன்கு அறிந்தவர்.
சார், உங்கள் தரப்பு விளக்கத்தை வந்து நாலு இதில் விளம்பரமாக கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கீங்களா
ஆமாம், தினமலரில் கொடுத்துருக்கோம்,
ஆமாம்,
எல்லா இதுலேயும் சொல்லியிருக்கோங்க.
தினத்தந்தியில் கொடுத்துருக்கோம், எல்லா நாளிதழ்.
இது பாரம்பரிய உணவு இல்லையா? நாங்கள் வந்து
கோவை கொங்கு மக்களோட பாரம்பரிய உணவு, முக்கியமான உணவும் கூட.
அண்ணா, உங்கள் பேர்?
என் பேர் பொன்முருகன்.
சார்? உங்களோட ப்ராடக்ட் எது எது என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது உங்களோட உணவு தயாரிப்பு?
ஒவ்வொரு சமயமும் நாங்கள் வந்து ஒவ்வொரு நேரமும் அந்த குவாலிட்டியை வந்து எவ்ரி ஒன் ஹவருக்கு ஒருக்க செக் பண்ணி ஒரு பச்சை குழந்தைய பார்க்குற மாதிரி பார்த்து நாங்கள் தயாரிச்சுட்டு இருக்கோம். அது.